நாங்க இன்னைக்கு யாழ்ப்பாணம் வேம்படி சந்தையில Domino's என்ற pizza கடைக்கு தான் வந்திருக்கோம். ஓகே, உள்ள வந்தாச்சு. ஓகே, நல்லா இருக்கு. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்னைக்கு யாழ்ப்பாணம் வேம்படி சந்தையில இப்ப புதுசா ரீசெண்டா திறந்த, ரொம்ப பிரம்மாண்டமா திறந்த Domino's என்ற pizza கடைக்கு தான் வந்திருக்கோம். இது யாழ்ப்பாணத்துல இப்பதான் முதல் முதல் திறந்திருக்கோம். இப்ப ரீசெண்டா திறந்து எக்கச்சக்க பேர் வந்து கன பேர் வந்து இந்த வீடியோலாம் எடுத்து போட்டாங்க. பட் அந்த டைம்ல எங்களுக்கு வர கிடைக்கல. ஏண்டா உள்ள போறதே லைனா வேண்டெல்லாம் கேள்விப்பட்டோம். இப்ப கணக்க பேர் இருந்ததால வர கிடைக்கல. இன்றைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கு உள்ள போய் டேஸ்ட் எப்படி இருக்கு, ஆம்பியன்ஸ் எப்படி இருக்கு, விலைகள் என்ன மாதிரி, மற்ற pizza கடைகளை விட இங்க என்ன வித்தியாசமா இருக்கு, ப்ரைஸ் எதுவும் குறைவா இருக்கான்ற எல்லாத்தையும் உள்ள போய் பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல இதை மாதிரியான வீடியோஸ் நீங்க கணக்கா பார்க்கணும்னா மறக்காம நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. அண்ட் உங்களோட கருத்துக்களையும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகவும் நான் புதுசு புதுசாக வீடியோ செய்யவும் உறுதுணையா இருக்கும். வாங்க இப்போ உள்ள போய் ஆம்பியன்ஸ் எப்படி இருக்கு, டேஸ்ட் எப்படி இருக்கு, விலைகள் எல்லாம் எப்படி இருக்குன்ற எல்லாத்தையும் உள்ள போய் பார்ப்போம். ஓகே, உள்ள வந்தாச்சு. ஓகே, உள்ள வந்தாச்சு. உள்ள எங்களோட எங்களோட செலிபிரிட்டி தெரியும் தானே, ஊருக்கே தெரிஞ்ச ஒரு செலிபிரிட்டி அவர் வந்திருக்கார். பில்லுக்கு அவர் தான் பே பண்ண பே பண்ண போறாருன்னு ஒரு நம்பிக்கையில கூட்டிட்டு வந்திருக்கார். பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு, பேமெண்ட் எவ்வளோ வரப்போகுதுன்னு பார்ப்போம். முதல்ல சொன்ன மாதிரி ஆம்பியன்ஸ் செம்மையா இருக்கு, புதுசாகவும் இருக்கு. விலை எப்படி இருக்குன்னு தெரியல, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. பாப்போம் என்ன மாதிரி வந்து எங்களோட செலிபிரிட்டியை தெரியும் தானே, கொஞ்சம் ஹாயா இருக்காப்புல, என்னன்னு தெரியல. உள்ள போய் இப்போ நாங்களாம் ஆர்டர் பண்ணணும். என்னென்ன ஆர்டர் பண்ணி என்னென்ன இருக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி போட்டு வாரேன்.
இங்கே எக்கச்சக்க வெரைட்டியில் எக்கச்சக்க pizza ஐட்டங்கள் இருக்குது. நாங்கள் அதில் ஏதோ கோம்போ ஆஃபர் ஒன்று இருந்துச்சு, அதை தான் கொடுத்துருக்கோம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு. அது ஆர்டர் பண்ணினோடனே அதை செய்யவும் தொடங்கிட்டாங்க. அது செய்கிறத நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரியும் இருந்துச்சு. பெரும்பாலான pizza கடையெல்லாம் அப்படி காட்ட மாட்டாங்க, அது ஏனோ தெரில. பட் இங்கே நார்மலாகவே அது தெரியக்கூடிய மாதிரி தான் செய்கிறாங்க. உண்மையாகவே இது பார்க்க ரொம்ப அருமையாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு, அது என்னென்னா
பெரிய ரவுண்டாவும் இல்லாம சின்ன ரவுண்டாவும் இல்லாம பொதுவா ஒரு ரவுண்ட ஊத்தி நாலஞ்சு வெங்காயத்தை போட்டு அள்ளி பொடி பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரன்னு தூவி விட்டு ஒரு நீளமான கேரட் எடுத்து அதையும் பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரப்பா தூவி விட்டு ஒரு பதினாறு கரண்டி நெய் எடுத்து அதுல ஆறு கரண்டி நெய்ய உள் சைடு அப்படியே லேசா விளாவி விட்டு பத்து கரண்டி நெய்ய தோசைக்கு வெளி சைடு அப்படியே மேலாப்புல விளாவி விட்டு இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா, அதை அப்படியே அள்ளி மலை சாரல் மாதிரி அதையும் மேலாப்புல பரபர பரபரன்னு அப்படியே பேய விட்டு பொத்துனாப்புல அப்படி ஒரு பருத்து இப்படி ஒரு பருத்து அப்படியே ரெட்டி கலர்ல முருக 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 விட்டு.
சரிங்க. ஆ ஆ சரிங்க. ஆ சரிங்க. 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 ஆ சரிங்க. ஆ ஆ சரிங்க.
அப்படியே எடுத்துகிட்டு வாங்க. அப்படி தான் எனக்கு இருந்துச்சு. உங்களுக்கும் இப்படி தான் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே பார்க்க செம்மையாக இருந்துச்சு. வரட்டும், சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓகே, ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ணிக்க வந்து கணக்க பேர்லாம் சொன்னாங்க, ஒன்றுமே விளங்கல. மறுபடி ஓகேவா இருந்துச்சு. ஏதோ ஆஃபர் ஒன்று போகுதாம். அப்போ அந்த ஆஃபர் தான் கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா அதுக்குள்ளே முடியுது. அப்புறம் எக்ஸ்ட்ரா பெப்சி வேணும், ரெண்டு பேர் வந்திருக்கோம் தானே, ஒரு கப் பெப்சி தான் வரும் அந்த ஆஃபரில். இப்போ எக்ஸ்ட்ரா பெப்சி வேணுமென்னா ஒரு ஒரு கப்புக்கு இருநூற்றி ஐம்பது ரூபா. எஸ், இருநூற்றி ஐம்பது ரூபா ஒரு கப் பெப்சி இந்த விலைன்னு நினைக்கிறேன். சரியா தெரில, மற்ற கடையில விட என்ன மாதிரின்னு தெரியலை. டேஸ்ட்டுக்கு ஒரு வேளை வித்தியாசமாக இருக்குமான்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன மாதிரி இருக்க போது. ஆர்டர் பண்ணியாச்சு. ஒரு காமன் தேஞ்சல் மாம் வர்றதுக்கு மறுபடியும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் விலை தான் எனக்கு கூட மாதிரியே இருக்குது. என்னன்னு தெரியல, ஆஃபர் தானே, எனக்கு வேறு வேறு ஐட்டங்களும் வரும் போல இருக்குது. அப்போ அதால் அந்த விலை ஓகேவா இருக்கலாம். பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கு. இது சொல்லலாம் கடையை பற்றி, டேஸ்ட்டை பற்றி ஏதாவது சொன்னீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க.
வந்தோடனே எக்ஸைட்டாக இருக்குது.
அப்செட்டா எல்லாருக்கும் ஆர்டர் போகுது. எங்களுக்கு அடுத்ததாக வரும்னு நினைக்கிறேன். இதான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஏதோ ஆஃபர் என்னாங்கன்னு போட்டு ஆர்டர் பண்ணினோம். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு ரூபா வந்துருச்சு. ஓகே, மாறி மாறி எடுத்துக்கிட்டோம்.
யா,
ஓகே, ஆஃபர் வந்துருச்சு.
நம்மளோட ஸ்மால் சைஸ்,
மீடியம் சைஸ்டா.
ஓ மீடியம்.
யா, இது என்னப்பா பாக்குமா கொடுக்குறேன்?
ஓகே, நம்மளுடைய என்னடா எனர்ஜி என்ன piece Domino's chilli
Domino's BP ஏன்னா tandoori chicken
tandoori chilli.
Domino's இல்லை வரணும் அப்படி இருக்கணும். இது என்னது?
I don't know. அப்படிதானே?
ரெட் சில்லி போடு.
இத்தாலியன் சீசனிங் சீசனிங் ஆமாடா அப்படின்னு என்னென்னு தெரியல.
ஐ மீன் டேஸ்ட் இது மாதிரி தான்.
இத்தாலியன் சீசனிங் மற்றது சோஸ் தந்திருக்காங்க. இதோட இன்னொன்று
இது மய
பட் ஓகேவா இருக்கும். கொஞ்சம் சீஸ் கொஞ்சம் கூட போட்டுருக்காங்க. அதான் எனக்கு ஓகேவா இருக்க மாதிரி தான் இருக்கு. மயோனீஸ் நைஸ், நல்லா இருக்கு.
நைஸ்.
நைஸ்.
இன்னும்
சாப்பிட்டு சாப்பிடு சாப்பிடு.
நான் சொல்கிற வார்த்தைக்கு
அவ்வளோ டேஸ்டாக இருக்கா?
நல்லா இருக்கும். இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு சாப்பிட்ருக்கேன். நான் இங்கே தான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். இங்கேன்னா டிஃப்ரெண்டாக தான் வாங்கி சாப்பிட்ருக்கேன்.
ம்
இவ்வளோ டேஸ்ட்டு எனக்கு இப்படி வழி இல்லை. இது உண்மையான pizza எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லைன்னு தான் நினச்சேன். நான் டொமினோ pizza இது உண்மையாக நல்லா இருக்கு.
ஓகே.
ஒரு நினச்சி பாக்கல எப்படி இருக்குன்னு சொல்லி. மற்றது ஒரு டேஸ்ட்டுக்கு வயிறு இப்போ நிறையாது, ஒரு அமௌண்ட் கூட வரும் அப்படின்னு தான் நினைச்சது.
ம் ம்
உண்மையாக அது எனக்கு ரெண்டு பீஸு உண்மையா
ஆமாம், வீட்டையும் இப்படி இப்படி தான் சொல்லி ஏமாத்திட்டு வந்தாங்க.
சரி சொல்லுங்க சொல்லுங்க ரிவ்யூ சொல்லுங்க ரிவ்யூ சொல்லுங்க.
உண்மையாக
ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா உண்மையாக தானா?
என்னென்ன வருமாண்டா உங்களுக்கு small medium medium size piece, அதில் த்ரீ இன் ஒன் நினைக்கிறேன்.
ம் என்ன
அதில் என்னென்ன சொல்லுவாங்க வெஜ் நாங்கள் நாங்கள் செலக்ட் பண்ணது tandoori chicken.
tandoori chicken tandoori chicken pizza.
இதில் மாதிரி த்ரீ இன் ஒன் நீங்கள் எதனா சூஸ் பண்ணலாம், எதனா சூஸ் பண்ணலாம்.
யா
மற்றது இது பேர் எனக்கு வழியாக வருவாங்க சரியா?
எனக்கும் வரல, ஏதோ ஸ்டஃபிங் எல்லாம் வந்திருக்கு, என்னன்னு தெரியல எனக்கு சரியா.
ஆனால்
பெப்ரோனி ஸ்டஃபிங்கா அதான் பேர் வந்து தெரியல.
உண்மை எல்லாமே இருக்கு. மற்ற ஒரு ஒரு பெப்சி ஒன்று வரும் சரியா? அது எவ்வளோ two two thousand five hundred அதுக்கு ஒரு ஹோம் பேக்கேஜ் மாதிரி கொடுக்கும்.
ஓகே யா
நல்லா இருக்கு உண்மையாக, ஒருத்தர் நல்லா இருக்கு. உண்மையாக நீங்கள் ஒரு பட்ஜெட் இருந்து செய்றீங்கன்னு சொன்னால் கொடுக்குற காசுக்கு உண்மையாக உண்மையாக நான் உண்மையாக சத்தியமாக அப்படி எக்ஸைட் பண்ணிட்டு வேறே இல்லை. உண்மையாக
ஓகே இது வரைக்கும் நம்ம செலிபிரிட்டி இதெல்லாம் அப்படியெல்லாம் காய்ச்சதில்லை, கொஞ்சம் நல்லா தான் இருக்கு போல. எனக்கும் ஓகேவா தான் இருந்துச்சு. நான் ரெண்டு pizza hut மற்றது அண்டு எங்களோட ஒன் கே செலிப்ரேஷனுக்கு ஒரு pizza வந்து சாப்பிட்டாங்க. My pizza பேர் சரியா தெரியல, அங்கேயும் சாப்பிட்ருக்கேன். பட் எனக்கு ஓகேவா இருந்துச்சு, உண்மையாக சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கு. என்ன சீஸ் கொஞ்சம் கூட மாதிரி இருக்குது, அதால கொஞ்சம் புளிப்பு தன்மை ஒன்று இருக்கு. மற்றபடி ஓகேவா இருக்கு, எனக்கு டேஸ்ட் ஓகேவா இருந்துச்சு. இந்த ஸ்டஃபிங் அண்டு ஹோம் ஆஃபரில் தந்திருந்தாங்க. அந்த பேர் தான் சரியா தெரியுது இல்லை, கொஞ்சம் வித்தியாசமான பேர். அதுவும் ஓகேவா தான் இருக்கு. டேஸ்ட் வைஸ்ல ஓகே தான். ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா மீடியம் பீஸாக்கு ஓகேன்னு தான் நினைக்கிறேன். மற்றபடி எனக்கு இப்போ அந்த ரெகுலராக சாப்பிட்றேன்னா தெரியும். இன்னைக்கு வீடியோக்காக வந்த பெருசாக தெரியலை, பட் ஓகேவா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் ஒருக்கா வந்தால் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கலாம். தலை செலிபிரிட்டிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல. எனக்கு ஓகேவா இருந்துச்சு, எனக்கும் பிடிச்சிருந்துச்சு, ஓகேவா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு, கொஞ்சம் புளிப்பு தன்மை, சீஸ் அது கொஞ்சம் கூடவாகும், அந்த தந்தூரி சிக்கன் நல்லாவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. வந்தால் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. ஒருவேளை நீங்கள் எப்பயோ திறந்துட்டாங்க தானே, ஒருவேளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கொமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருந்துச்சு, வேர்த்தான்றது எல்லாத்தையும் கொமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரியான கணக்கா வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னா தொடர்ந்து நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. இதே மாதிரியான கடைகள் எதுவுமே இருந்தாலும் எங்களுக்கு சொல்லுங்க, அடுத்தடுத்த வீடியோ ட்ரை பண்ணி பார்க்குறோம். டைம் போக போக ஆட்கள் கூடிக்கொண்டு இருக்காங்க. நீங்கள் அப்படி ஒருவேளை கடைக்கு வாரதுன்னா ஒரு பதினொன்றுக்கும் பதினொன்றரைக்கு இடையில அந்த டைமுக்குள்ளே வந்தீங்கன்னா மதியத்துக்கு இடையில ஆட்கள் வந்துடுவாங்க. பதினொன்றரைக்கு வந்தீங்கன்னா ஒரு காமன் தேலம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு இருந்து செஞ்சாப்பிடலாம், வாங்கிட்டும் போயிடலாம். உண்மையாக ஓகே வந்துச்சு. கடை ஆம்பியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டும் எனக்கு ஓகேவா இருந்துச்சு.
சர்வ் பண்ணுற எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடைக்கு வர்றதுக்கான முக்கியமான ரீசனாக நான் சொல்லுவேன் என்னென்னா, ஏசி செம்மையாக இருக்குங்க. ஒருக்கா வந்து ஏசி காற்றுல ஓசியில் ஏசி காற்று வாங்கணும்னா கண்டிப்பாக ஒருக்கா வாங்க.
ஓசியில் ஈஸியாக
டேஸ்ட்டும் ஓகேவா இருக்குது, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஓகே, பார்ப்போம் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்து விடுங்க. என்ன சொல்லணும்னு நினைச்சுன்னா மறந்துட்டேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அப்படி சொல்லி பாய்
பாய்.
ஓகே பாய், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.